சூப்பராக பனானா கேக். கேக் பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் கேக் வைக்கிறதுக்காக டிஷ்யூ உள்ளே போட்டுக்கலாம். கேக் பேக்கிங் பேப்பர் உள்ளே வச்சுக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக நெய் போட்டுவிடுவோம். அதில் பட்டர் இருந்தால் பட்டர் போட்டுங்க, நான் நெய் தான் போடுறேன். நான் கேக்காக கேக் செய்யறதுக்காக சிவப்பு பனானா எடுத்திருக்கேன். இது அப்படியே வந்து செவ்வாழை நல்ல ஹெல்த்தியானது. இதோட கேக்கில் வந்து இதை நம்ம மிக்ஸ் பண்ணி செய்ய போகிறோம். மூணு ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிற மூணு பொருள் வச்சு நல்லா சூப்பராக கேக் பண்ண போகிறோம். அது என்ன தேவைன்னு பார்ப்போம். பாருங்கள், ஃபஸ்ட்டு ரவா ஒரு கப் எடுத்திருக்கேன். மைதா ஒரு கால் கப்பு எடுத்திருக்கேன். ஏலக்காய் ஒன்று, டேஸ்ட்டுக்கு ஒரு பிஞ்சளவு சால்ட்டு, மில்க் ஒரு ஒன்றரை கப்பு, இல்லாத ஆயில் ஒரு முக்கால் கப்பு, தயிர் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுங்க, வேணான்னா விட்டுடலாம். சுகர் ஒரு ஒன்றரை கப் எடுத்துக்கிறேன். அதை அளந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். இதெல்லாம் போட்டு அப்படியே மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இது நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அதில் ஒரு அஞ்சு நிமிஷம் கேரமல் ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக கொஞ்சம் நெய், நிறைய இல்லை, சும்மா லைட்டாக கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு சின்ன கப்புலுக்கு சுகர் எடுத்துக்கலாம்.
டூட்டி ஃப்ரூட்டி எனக்கு வந்து எல்லா கலரும் கிடச்சிது. அது கொஞ்சம் வந்து அப்படியே போட்டால் வந்து அடியில் போய் தங்கிடும். அதனால் வந்து கொஞ்சம் மாவு மிக்ஸ் பண்ணி அப்படியே இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய கலர் வேண்டாம், லைட்டாக வந்து நம்ம நிறைய ப்ரௌன் வர வேண்டாம், லைட் ப்ரௌன் வந்தால் போதும். முந்திரி கொஞ்சம் அதில் போட்டுருவோம். அடுத்து மேலே அப்படியே லைட்டாக போட்டுடலாம். கலருக்காக. இது மேலே வந்து கேக் அப்படியே போட்டு வச்சுருவோம் மாவை. பழைய குக்கருங்க, ஏற்கனவே நம்ம வந்து உப்பு கடலை செய்தோம் இல்லைங்களா, அந்த உப்பு வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து அடுப்பு சூடு பண்ணிவிட்டு இந்த குக்கரில் போட்டு வச்சுருக்கேன். பழைய குக்கர் தான், உங்களுக்கு தே யூஸ் பண்ணுற குக்கர் இல்லை, இது வேஸ்ட்டாக இருக்கிறது தான் இதில் போட்டு வச்சுருக்கேன். இதில் நல்லா சூடு சூடு பண்ணிவிட்டு நல்லா சூடாகிட்டு த அப்படியே அதில் வச்சிடலாம். மேலே அப்படியே போட்டுடலாம். மேலே மூடி போட்டு வச்சிடலாம். கொஞ்சம் ஃபஸ்ட்டு சூடு இருக்கட்டும், அப்புறம் சிம்மில் போட்டுடலாம். ஆஃப் சிம்மில் வச்சு விட்டுடலாம்.
வாங்க, சூப்பராக வெந்துடுது பாருங்கள். பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்துடுது. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அப்படியே இறக்கி ஆறட்டும். எடுத்து கட் பண்ணிடலாம் கேக்கு. சூப்பரான ரவா பனானா கேக் ரெடி ஆகிடுது. வாங்க, ஆறிடுது. அப்படியே கவுத்து போட்டுடுவோம். கொஞ்சம் சூடாக இருக்குது, ஆறட்டும். அதை அப்படியே மேலே இருந்து எடுத்துடுவோம். நல்லா சூடாக இருக்குது, ஆறிட்டா எடுக்கலாம். இப்பயே கொஞ்சம் எடுத்துடலான்னு. பயங்கர சூடு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியான கேக் ரெடி ஆகிடுது. அப்புறம் கட் பண்ணிவிடுவோம். சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறட்டும், கட் பண்ணிடலாம். வாங்க, சூப்பராக நல்லா ஆறிடுது. இப்போ அப்படியே கட் பண்ணிப்போம் கேக்கை. பாருங்கள், சூப்பராக டேஸ்ட்டாக நல்லா ஹெல்த்தியானதாக ரெடி ஆகிடுது. சிவப்பு பனானா கேக் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. எப்போவுமே ஒரே மாதிரி டிஃப்ரெண்ட் இல்லாமல் நம்ம கொஞ்சம் சிவப்பு வாழைப்பழத்தை கூட கேக்கோட வச்சு கொடுத்தா குழந்தைங்க நல்லா சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.